அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது சிம்மம். சிம்ம ராசி நான் ஒவ்வொரு முறையும் சொல்றது அவங்க ராஜா ராஜா தான். அப்ப இந்த சிம்மத்துக்கு இன்னைக்கு கேது பகவான் உள்ள வந்து பயிற்சியாக இருக்கிறாரு. அப்ப சிம்ம ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல குரு இருக்காரு. குருக்கு மூணு. எப்பவுமே ஒரு தொடர்பு பார்த்தீங்கன்னா மூணு பதினொன்னு ரெண்டு இது எல்லாமே நல்ல ஸ்தானம். குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பதை பார்த்தாதான் நம்மளுக்கு நல்ல இடமா அப்படிங்கிறது கிடையாது. அவர் ஏதோ ஒரு மூலியமாக ஏதோ ஒரு விதத்துல உங்களுடைய ஜாதக கட்டத்துல ஏதாவது ஒரு பார்வை கண்டிப்பா விழும். அப்ப அவருடைய பார்வை அப்படிங்கிறது அஞ்சாம் பார்வையை துலாம். அப்ப உங்களுக்கு அது எத்தனாம் பார்வையா விழுகுது? அது உங்களுக்கு மூணு. அப்ப கம்யூனிகேஷன் உங்களுடைய எந்த விஷயத்துல யார்கிட்டயாவது மூவ் பண்ணா ஈஸியா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எல்லாரும் புலம்புவீங்க, இவ்வளவு நாட்கள் வந்து அப்படியே லாஸ்ட் மினிட்ல எனக்கு வந்து நின்றுச்சு, அதை என்னால வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியலன்னு ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஜூன் மாசம் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, நம்மளுடைய புதுக்கணக்கு தொடங்கி வரக்கூடிய மாதமா இருக்கு. சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாசம், சித்திரைக்கு எவ்வளோ விசேஷங்க இருக்கு. சித்திரகுப்தன் வந்து பிறந்த அமைப்பெல்லாமே அதுல தான் இருக்கு. அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த மாசத்துல எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு சக்சஸை கொடுக்கும். அதுல தலைவலிகள் கொஞ்சம் இருக்கும். உங்களுடைய யாருக்கா ஜாமீன் போட்டு ரொம்ப காலமா அது என்ன ஒண்ணுமே பண்ண முடியல, நான் மாட்டிட்டேன்னு சொல்லுது, திடீர் அதிர்ஷ்டமா அது உங்களுக்கு ரிலீஸ் ஆயிடும். உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கைக்கு உண்டு பண்ண அமைப்பு இருக்கும். யாருக்கும் செக்கு கொடுத்து இல்லை ஒரு முன்ன நின்று பணத்தை மட்டும் வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா கேது பகவான் ஒன்றரை வருஷம் உங்களோட இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் கவனமா இருந்தா ஓகே. நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு அடுக்கு உங்க வீட்டு வாசப்படியிலையோ இல்லை வீட்டு உங்களுடைய பூஜை ரூம்லேயும் ரெண்டு அடுக்கு தீபம்னு சொல்லுவாங்க. ரெ அதுக்கு பேர் மாலா தீபம். ரெண்டு அடுக்கு தீபம், கீழே வந்து அஞ்சு, மேலே ஆறு இல்லை அஞ்சு, இப்படி ரெண்டு அடுக்கு தீபமாக ஒரு தட்டில் வச்சு நீங்கள் போடும்போது அந்த தீப ஒளி உங்களை வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேறக்கூடிய அமைப்பு இந்த மாசத்துல தொடங்குற மாதிரி இருக்குது.